மகா பெரியவா சரணம். நெகிழ்ச்சியே இறுகி உருவான நிகழ்ச்சி. கட்டுரை ஆசிரியர் ரா. கணபதி அவர்கள். கருணை கடலில் சில அலைகள் புத்தகம். நெகிழ்ச்சியே இறுகி உருவான நிகழ்ச்சி நிகழ்ந்த இடம் திருச்சி தேசிய கல்லூரியின் உயர்நிலைப் பள்ளியா அல்லது மதுரை சேதுபதி ராஜா உயர்நிலைப் பள்ளியா என்று சரியாக நினைவில்லை. ஸ்ரீமட முகாமுக்குள்ளே ஏதோ முக்கியமான ஆலோசனை நடந்ததை முன்னிட்டு வெளியே தர்சன கியூ சிறிது நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கியூவிலே ஒரு பாட்டியம்மை, பாட்டி பாட்டி என்றே சொல்லலாம், நூற்றுக்கு மேல் பிராயத்தாளா இருக்கலாம். டகாரமாக கூனி குறுக்கியவள் ஒரு கழியை பிடிக்க மாட்டாமல் பிடித்து நிற்கிறாள். சங்கரா, என் சங்கரா, உன்னையும் பார்ப்பேனா பார்க்காமையே போயிடுவேனான்னு தவிச்சுன்றிருந்தேன். ஊரை தேடி வந்த வந்தியேன்னு தரிசனம் பண்ண வந்தேன், நிறுத்தி வச்சுட்டியேடா சங்கரா என்று ஆவிசோர கூவிக்கொண்டிருந்தாள். வெளியிலிருந்து முகாம் ஜாகைக்குள் போய்க் கொண்டிருந்தார் ஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள். அவர் மகா பெரியவாளின் பூர்வாசிரம தம்பி. அந்த இரத்த பந்தவத்திற்கு ஏற்ப நல்ல இதயக்கனிவு பெற்றவர். பாட்டியின் தாபக்குரல் கேட்டதும் நடையை விரைவுபடுத்தி உள்ளே சென்றார். முக்கியமான ஆலோசனையில் இருந்த ஸ்ரீ சரணரிடம், வெளியிலே ஒரு பாட்டி, நூறோ நூற்றி இருபதோ என்ன வயசிருக்குமோ, பெரியவா தரிசனத்துக்காக தவிச்சுண்டு நிற்கிறா என்றார். அவர் சொல்லி முடித்து கூட இருக்க மாட்டார். பெரியவா புறப்பட்டு விட்டார் புயலாக. நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா, நிறுத்தாமல் சொல்லி கொண்டிருந்த பாட்டியிடம் சென்று அணுக்கத்திலும் அணுக்கமாக நின்று, பாட்டி இதோ உன் சங்கரன் வந்துட்டேன் பாரு, நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ளே காரியமா இருந்துட்டேன், தெரிஞ்ச உடனேயே ஓடி வந்திருக்கேன் என அன்பின் சாரசாரமாக அமுதமொழி கூறினார் அருள அருளால். வந்துட்டியா சங்கரா என்று அவர் கைகளை பாட்டி இறுக பிடித்து கொண்டு விட்டாள். அவரது பதிமூன்றாம் பிராயத்திற்கு முன் தாய் மகாலட்சுமி அம்மாள் பிடித்த கைகளை சுமார் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றுதான் இன்னொருவர் பிடித்தது. முகத்தை தூக்கி ஸ்ரீ சரணரின் திருமுகம் கண்ட விருதாம்பிகை, எனக்கோசரம் நீ ஓடோடி வந்து எதிர்க்க நின்னும் இந்த கண்ணு மங்கள்ல தெளிவாக தெரியலையே, என்னப்பா நீதான் நல்ல கண்ணை கொடுத்து காட்சி தரணும் என்றாள். அது நல்ல வெயில் அடித்த சமயம். ஆனாலும் கியூ வரிசைக்காரர்களுக்கு மேலே கூரை அமைக்கப்பட்டிருந்தது. பக்த பராதீனர் சட்டென்று அந்த கூரைக்கு வெளியே துள்ளி சுடுவெயிலில் நின்றார், பாதுகை அணியாத பாதத்துடன்.
இப்ப தெரியறதோனோ பாட்டி என்றார். நன்னா தெரியறது என்னப்பா, நன்னா தெரியறது என்ற பாட்டி கன்னத்தில் படபடவென்று போட்டுக்கொண்டாள். பெரியவாள் தன் முகத்தை வெயில் படுமாறு பல கோணங்கள் தூக்கி தழைத்து திருப்பி எல்லாம் காட்டி முழு உடலையே திருப்பி முதுகுப்புற தரிசனமும் தந்தார். என்ன சொல்கிறோம் என்றே தெரியாமல் உணர்ச்சி பெருக்கில் மூதாட்டி குமுறி குமுறி ஏதோ சொல்லி அழுது ஆனந்தித்தாள். ஸ்ரீசரணர் மீண்டும் அவளை நெருங்கி வந்து, நன்னா பார்த்துட்டியா பாட்டி, நான் போகலாமா என்றார். பார்த்துட்டேன்டாப்பா, பார்த்துட்டேன். இந்த அனாமதேயத்துக்கும் கருணாமூர்த்தி உன் காட்சி கொடுத்துட்டேன். உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு தான் உசுரை வச்சிட்டு இருந்தேன், பார்த்துட்டேன். என்னை எடுத்துக்கோ அப்பா, என்னை எடுத்துக்கோ என வேண்டினாள் அந்த பரமபக்தை. பாட்டி, அதுக்கான சமயம் வரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ உன்னை நீ இருக்கிற இடத்துல கொண்டு விட சொல்கிறேன். போய் சுவாமி ஸ்மரணையாகவே இருந்துன்று. மறுபடி என்னை பார்க்கணும்னு ஓடி வராத. நான் உன்னை விட்டு எங்கேயும் போகாமல் எப்பவும் உன் கூடவே தான் இருந்துருப்பேன் என்று வாக்கு வாக்குத்தத்தம் தந்தார் கிருபாவர்ஷர். தமது அடக்க குணத்தினால் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கும் போதும் அடக்கமாகவே வார்த்தைகளை உபயோகிக்கும் ஸ்ரீ சரணரிடம் இப்பேற்பட்டதொரு வாக்கு பெற்ற பாட்டியம்மையின் பாக்கியத்திற்கு ஈடேது? மகாபெரிவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.